வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இப்ப பாத்தீங்கன்னா சுட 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 முரல் குழம்பு வச்சு பயங்கரமா மக்களை சாப்பிட போறோம்.
இப்ப என்ன பார்க்க போறோம்னா பயங்கரமான வீடியோ.
மக்களே வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம மச்சான் இன்னைக்கு என்ன முக்கியமான நாள்னா, இன்னைக்கு தான் நம்ம இடத்துல பதினோரு பேரும் கடலுக்கு மொத்தமா வந்திருக்கோம்.
இன்னொரு முக்கியமான நாள் சொல்லல.
கிட்டத்தட்ட நிறைய நாள், ரொம்ப மாசம் ஆச்சு.
ஏசு இதெல்லாம்
டேய் மச்சானுக்கு டேய் மச்சான் நாள் நொறுக்குடா.
மச்சான் இங்க வாங்க மச்சான், இங்க வாங்க.
ஆ அங்கிட்ட ஏய் உட்கார் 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 இருக்கட்டும், ஒண்ணு எடுக்காருல அப்படி இருக்கா?
ஏய் இஞ்சி போனது.
என்ன அப்புறம் நொறுக்கு போட சொல்லி என்ன வச்சிருக்கா?
ஊத்துங்க, ஊத்துங்க.
ஏ மாப்பிள்ள நொறுக்கு வைடா.
சாப்பிடுங்க மச்சான். தாரேன்.
ஏய் மச்சான் நொறுக்கு இதோட மச்சான் ஒதுங்கிரும் இல்லடா மாப்பிள்ள, நல்ல நொறுக்கு
வெட்டு.
கணக்கு பண்ணி வச்சுக்கிருக்கேன் மச்சான்.
வைடா மாப்பிள்ள.
கணக்கு பண்ணி வச்சுக்கிருக்கேன்.
சோறு போடுங்கண்ணே.
முரலும் வாழையும்
ஆ மச்சான் இது வாழை வைங்க மாப்பிள்ள.
எனக்கு என்ன போடு தாவனே வரேன் வரேனே.
ம் தம்பி எப்படி இருக்க?
நல்லா இருக்காங்கண்ணா.
சொல்றேன்.
ஏய் மச்சான்,
என்ன
இவங்க நல்லா இருக்க முடியாது,
குழம்பு வேணாம் மச்சான், மீனை மட்டும் எடுத்து வைங்க மச்சான்.
மெச்சானே, நீங்க நல்லா இருக்கீங்க இல்ல, குழம்பு
மச்சான்
இவங்க நல்லா இருக்க முடியாது.
எப்படி இருக்குன்னு கேட்டாங்க.
ஒவ்வொரு கேள்வி என்னை செருப்பால் அடிச்ச மாதிரி நல்லா இருக்கு அப்படி நீ படிக்கிறேன்.
நான் ஹோட்டல்ல மச்சான், நியாயமா இருக்குன்னு மச்சான். நான் ஏய் மச்சான், ஹோட்டல் கட்டாரு கரண்டியை தர மாட்டானப்பா.
இப்போ ஒரு நிமிஷம் இப்போ
ஒரு கரண்டி தான் இருந்துச்சு, அந்த கரண்டி கேட்டு வாங்கிட்டு போயிட்டான்.
வேடா
ஏய் தம்பி வெங்காயங்களா
ஏய் ஊறுகாய் கம்மியா வாங்க, ஏற்கனவே ஓப்பன் பண்ண ஊறுகாய்.
கூடாத வே.
ஏய் சூடா இருக்குடா.
ஏய் ஊராங்க.
தராப்ல
டேய் டேய்
இல்லண்ணே, சத்தியமா கம்மி. நியாயமானதான் தம்பியை பத்தி தெரியுமில உங்களுக்கு. நான்
ஏய் முட்டாடா,
உன கண்டிதான்.
கரண்டியில கையாச்சு எடுங்க.
ஊரா வச்சுக்கிறீங்க, வெங்காயத்தை வச்சுக்கிறீங்க, தாங்கப்பா.
எல்லாம் எடுக்கணும் போய்.
உட்கார்ந்த எல்லாம் வந்துடணுமோ? அவன் எதையுமே பண்ணல. அந்த மூட்டையில சாஞ்சிருந்த மாதிரியே நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு அவ்வளவும் சொல்லிக்கிட்டு
இந்தா இந்தா
ம் வாங்க.
ஒரே வேணாம் பல.
ஒரு குழம்பு டேய், ஒரு வாழை
அவசரப்படாதடாமா, ஒரு நேரம் காப்பி வேண்டாம் தண்ணிய.
கையொட்டி
ஐயா கை திரும்ப கையை வச்சிருங்க மச்சான். ஒண்ணா மச்சான்.
யானு இருக்கா மாமா, காப்பி வேண்டாம் தண்ணிய உள்ளாக்க படுத்து கிடக்கும் போது.
மாப்பிள்ள
கையால எனக்கு வந்து
மாப்பிள்ள சோளம்பா இது. மாப்பிள்ள நீங்க சோளம்பா. மரும குழம்பு டேஸ்ட் இருக்கு. எனக்கு காப்பி அடிச்சிட்டீங்களா?
காப்பி இந்த நேரத்துல யாரும் போட மாட்டாங்க.
நான் உள்ளக்க இறங்கும்போது சொல்லிவிட்டோம்மா.
அதானே.
இப்ப இருந்து எதிரி எதிரி தான்.
மூணு மசாலா பொடி, ஆறு பத்தக்காய், வெள்ளைப்பொடி எல்லாம் போடணும், நச்சு
கொஞ்சம் கம்மியா
என்ன எதிரியா இருந்தாலும் திங்கிறதுல துரோகம் பண்ண மாட்டேன்.
போடணுங்க.
ஏய் மாப்பிள்ள கம்மியா போடு அந்த கோப்பி.
ஏய் மனோஜ் குமாரண்ணே, வெங்காயம் தானே குமாரண்ணே.
சுடுசோறு வச்சிருக்கோம் நாங்க.
ஏமா வெங்காயம் எடுக்கணும்டா.
டேய் குழம்பு தானே வச்சுனேன் மக்களே. தம்பி
மத்திய தம்பி தூக்குறா.
பரிமாறுற ஆளுகளுக்கு யாருக்கும் வைக்க முடியாது.
தம்பிக்கு ஒரு கூறுமுறை தான். கோப்பி வாங்கடா.
போடு தானே, ஆற வைக்கிறதுக்கு தானே அதை வச்சிரும்.
கூட கொஞ்சம் போடுறே.
ஆற வைக்கிறதுக்கு தானே எல்லாருக்கும் வச்சிரும்.
பாருண்ணே.
சுட சோறு, கடிச்சு வெங்காயம், தொட்டுக்க ஊறுகாய், கவுச்சிக்கு மீன்.
மீன்.
எல்லா டீம்லயும் கூடயே ஒரு எதிரி சுத்தம் சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் துரோகி.
இது வந்து என் தளபதி விஜய் சொன்ன மாதிரி உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னு கட்டுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ என் கான்செப்ட் ஓடிக்கிட்டு இருக்கு.
கான்செப்ட்.
பொண்டாட்டி கதற எப்ப பார்த்தாலும் லூசு ரேட்டா கான்செப்ட் கான்செப்ட் கூட்ட போய் உள்ள கான்செப்ட் என்னன்னு ஐயய்ய
இல்ல கான்செப்ட் தானா?
ஆமா,
ஐத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான் நான் வீட்லயுமே.
எங்கள் அண்ணன் சேனலுக்கு வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற
இங்கேயே இப்படி இருந்தா கடல் கரைய.
ஊரை
கையெட்டாதுடா.
எங்க கூட்டத்துக்கு ஒரு ஊரை பாட்டிலே காணாது.
ரெண்டு பாட்டிலே காணாது.
இப்படி வலை வாங்கிட்டு இப்படி கூழ எங்க போய் உட்காந்து சாப்பிட்றது ஒரு தனி டேஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க மக்களே,
இந்த காலை கஞ்சி இல்ல,
எப்படி சாப்பிடுறோம் பாருங்க மக்களே. பாத்தீங்களா நிலைமையில நீங்க வயக்காட்டுல வேணாந்து அப்ப எல்லாம் எப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கணும் பாருங்க. இதான் மீனவன், எதையும் பார்க்க மாட்டான், அடிச்சு பீராயிட்டு போயிட்டே இருப்பான். பாத்துக்கிறங்க ட்ரெஸ்ஸே பாத்துக்கிறேன், சாப்பாடான அவ்வளோ ஒரு இதா எதையுமே யோசிக்க மாட்டான். மொத்தத்துல அதை அடிச்சு போட்டு பீராயிட்டு போயிட்டே இருப்பான். பாத்துக்கிறங்க, வயிறு இருந்தா போதும். பாருங்க, இது இது எப்படி இவ என்னடா இது பார்க்கவே கட்டுறாங்க, எப்படி அவங்க சாப்பிடுறான்னு நினைப்பிய. அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு வயிறு நிறையணும், அவ்வளவுதான்.
நாங்க
கையை கழுவிடலாமா?
கையெல்லாம் கையை கழுவா, கையை கழுவோட சத்து போயிடும். இரும்பு சத்து அந்த கையில தான் அந்த இரும்பு சத்து இருக்கு. சோறு தான் முக்கியம்.
நாங்க எவ்வளோக்கு அழுக்கா இருக்கோமோ அவ்வளோக்கு நாங்கள் வீட்டையும் சுத்தப்படுத்தி வச்ச மாதிரி தான். நாங்கள் எவ்வளோக்கு இந்த உடையில போட்டுட்டு எவ்வளோக்கு கஷ்டப்படுறதுனால தான் எங்கள் வீட்டில் எல்லாரும் புது துணி உடுத்தி சூப்பராக இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். நல்லா ஓரளவு கூட இருக்காங்கன்னு சொல்லலாம். என்ன மச்சான், உண்மை தானே?
சொல்ல நூத்துக்கு உண்மை, அதான் உண்மை.
நம்ம எவ்வளோக்கு அழுக்கா இருக்கோமோ அவ்வளோக்கு தானே வீட்டில் வைக்க முடியும் நல்லா.
நான் பொய் சொல்லாத, திருவிழா ட்ரெஸ் எடுக்கல, அதை சேர்த்து
என்ன கொஞ்சம் கஷ்ட பஞ்சப்பாடு, திருவிழாக்கு ட்ரெஸ் எடுக்க முடியல, அதைத்தான் சொல்றேன்.
ஏன் எடுக்க முடியாது? நம்ம நினைச்சா எடுத்துடலாம்.
மீனவர் வாழ்க்கை தானே மாப்பிள்ள, எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியாது மாப்பிள்ள. எல்லா நேரமும் சந்தோஷமா இருக்க முடியாதுல்ல.
எப்பவுமே சந்தோஷமா இருக்கா மீனவர்.
கடல் மேல சந்தோஷமா தான் இருக்க முடியும், கரையை ஒன்றா இருக்க முடியாது. கடல்
அதே மாதிரி ஆள் இருக்க முடியாது.
பகவானே.
சொல், சொல்.
என்னடா போட்டு தோன்ற வெறியா இருக்காங்க.
பண்ணலடா. ஒரு ஈர சுண்ணியமா விலை.
பார்த்து சொல்லிட்டாரு சார். சோறு போடுங்க சார். சார்
அதை மட்டும் மட்டும் சொன்னேன்னு அவனை ஒவ்வொரு நெருப்பாலே அடிப்பீங்க.
ஆட்களுக்கு மறுசோறு போடுறாங்க.
என்ன எல்லாருமே கொலை பசி சித்தப்பு.
ஒரு ஒரு ஆள் சோறு இல்லை, பட்டினி. போதுமா? அது வாட்டு வாட்டு இன்னும் சோறு வாங்குறேண்ணா.
கடைசி வரைக்கும்
பாருங்க மக்களே,
டாபிக் எடுத்து
சத்தியங்கதே பண்ணிடாது.
ஏய் சோறு போடுறா உங்க அம்மால உனக்கு பெத்ததுக்கு வந்து போட முடியாது. உள்ள கொடுக்கும் முறைக்கு என்ன கனவா கண்டேன்.
ஒரு அண்ணன் தண்ணி கட்டால பத்திரம் பண்றான்.
சொல்ற மாதிரி சொல்லுங்க ஐயா.
வந்து போட முடியலோ?
சித்தப்பா சித்தப்பா லைட்டா லைட்டா சித்தப்பா லைட்டா. ஆ ஓகேப்பா ஓகேப்பா. அண்ணே போ. அப்படியே
குழப்பியா சொத்த
குழம்பு தாங்கப்பா.
வா முரளோடய வாழை டேஸ்டா இருக்கு.
ஏய் வாழை தான் டேஸ்டா இருக்கு.
மீனக்கிவா.
வாழை முரல் அவ்வளவு டேஸ்டே இல்ல. ரெண்டுமே
வாழை வந்து என்ன கான்செப்ட்? ஐயோ என்ன சொல்றது? வாழை வந்து மே மீன், முரலு மே மீன். பகவானே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே குழம்பு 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 குழம்பு
குழம்பு இருக்கா?
ஆஹா
அண்ணன் ஒன்று ஓயாம சொன்னேன், நெஞ்சில குத்துறா முதுகுல குத்தாதடா. முதுகுல குத்திட்டீல.
முதுகுல குத்து நினைச்சேன்னா கண்ணில் முடியாமே போறேன். நெஞ்சில குத்து நினைச்சேன்னா உன் எது கேட்டு
இதெல்லாம் நீங்க ரொம்ப வருத்தப்படாதீங்க. என்ன சொல்றாருன்னு சொல்லி நீங்க ரொம்ப வருத்தப்படாதீங்க மக்களே. சரியா?
அப்பவே சொன்ன வீடியோல பேச்சுலயே பிரியாணி, அலுவா, ஐஸ்கிரீமு எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் எங்க கொடுத்தேன்னு சொல்லி அப்படி மூஞ்சி அவன் பாத்துக்கங்க. அவன் சொல்ற மட்டும் நம்ப முடியாது. அவன் மூஞ்சிய பாருங்களேன் எப்படின்னு. அவன் மூஞ்சிய பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு போகும்.
மூஞ்சி
இதை ஒத்துக்கிட்டேன்.
ஃபேன்
முதல்ல குத்துறேன், நெஞ்சில குத்துறேன்.
நெஞ்சில குத்துனா பெருமை பிரான்ஸ்.
சூரியன் நெஞ்சில குத்துற பெருமையாங்க.
நெஞ்சில குத்தாத.
நெஞ்சில குத்துற பெருமையாங்க.
யாரு நெஞ்சில குத்துற?
நெஞ்சில குத்தாத.
ஏய், வெளியே தான் பேச்சு. நீங்க மொத்தம் வந்து சாப்பிடையில பாத்தீங்களா யாராவது? சாப்பிடையில யாராவது இவங்களை கவனிச்சீங்களா? சாப்பிடையில அத்- அத்தாச்சிக்கு குழம்பு வைக்கிறதுக்கான்னு சொல்லிட்டு உருட்டி விட்டாங்க தெரியுமா?
ஆமா ஆமா.
பக்கத்துல இருந்தாங்க. எனக்கு சிரிப்பு, இவனுக்கு சிரிப்பு, அடக்க முடியல. வெளியே தான் வேஸ்ட், வீட்டுக்குள்ள அடி வாங்குறது மட்டும்தான். நம்ம தான் பார்த்தா இந்த பக்கத்துல இருந்து அப்படி மட்டும் தான் சொல்லல. அட சொன்னதுக்கு அர்த்தமா அத.
உண்மையை சொல்லி
நம்மகிட்ட மட்டும் அப்படி வீட்டுக்குள்ள அடி வாங்கிட்டு நாடுறது.
எப்படி இருக்கா?
நாங்க ரெண்டு பேரும் அதான் பார்த்தோம்.
தானே பக்கத்துல உட்காந்துருந்தான்.
பின்னாடி தானே உட்கார்ந்து எனக்கு கேட்டு சிரிப்பு வேற.
இதுல வேற
மீன் இருக்கா?
இருக்கு மாப்பிள.
கொஞ்சம் போல.
இதுல அந்த கிரேவி பயங்கரமா இருக்கு. ஆட்டுக்கறி கிரேவி எல்லாருமே போட்டியாச்சு. தட்டி முழுக்கணும் நக்கியாச்சு.
போமா போமா.
சட்டியா சட்டியை விட்டு வச்சுட்டு போட்டீங்க.
இன்னும் பசிக்கத்தான் செய்யுது.
உண்மையுமே ஆட்டுக்கறி அவ்வளவு டேஸ்டா
குழம்பு இல்ல.
குழம்பு இல்ல, நம்மளே விட்றா. வயிறு வந்துட்டு.
அண்ணனுக்குலாம் உங்க தம்பி வீடே கொடுப்பாப்ல.
என் செல்லு உடஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாற்பதாயிரம் ரூபாய் செல்லு நக்கின்னு போயிடுச்சு. எனக்கு அது வருத்தம், எனக்கு வருத்தம்.
தெரியுமா?
நாற்பதாயிரம் ரூபாய் செல்லு நக்கின்னு போயிடுச்சு.
மாப்பிள தண்ணி வச்சுக்கிட்டீங்களா? பழமொழி அப்பவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க மாப்பிள, மொச பிடிக்கிறாக்கி அதை பாரு. அந்த மாதிரி. அதனால நான் அப்படியே தான் என்ன சொல்லிட்டு, அவன் மூஞ்சிய பாருங்க, மூஞ்சிய பாருங்க, என்ன சொல்லிக்கிட்டு பாருங்களேன். அவன் மூக்கு, அவன் அந்த கண்ணு, அந்த மூக்கு சேப்பை பாருங்க. இந்த இது இப்படி இந்த இந்த மூக்கு சேப்பெல்லாம் நம்பவே கூடாது காரு. இந்த விரிச்ச மூக்கு காரன் நம்பவே கூடாது.
இந்த மூக்காரன் நம்ப கூடாது.
அவன் மூக்க பாருங்க, அந்த மூக்கே அவனுக்கு
பொய் சொல்ல சொன்ன மாதிரிலாம் இருக்குது.
அது எல்லாருக்கும் பாருங்க, அவன் மூக்க மட்டும் பாருங்க. ஒரு மாதிரி இந்த வீடியோ வந்து கட் பண்ணி மாப்பிள்ள கீக்கின்னு ஒரு சத்தம் கொடுத்தாரு. அது அந்த வைக்க மாப்பிள்ள, அது கீக்கின்னு ஒரு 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 பெல்லு வச்சுருக்காரு. ஒரு பெல்லு
சம்பவம் பண்ணியிருக்காப்புல அவரு வச்சு.
கீக்கின்னு ஒரு ஒரு பெல்லு.
அவனு சொல்லிட்டு வெறி கிளம்பிடுறாப்புல.
இல்ல, நான் ஓப்பனா தான் பேசுறேன். என்ன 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 இதுல என்ன இருக்கு? நான் மரத்தா பேசுறேன் பாருங்க.
பேசுறதுல உண்மை, சத்தியம், நீதி, நேர்மை.
அதுக்காண்டி என்ன கொலை குத்தமா?
உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்றீங்க.
நான் தான் பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ளையவே நீ வட்டியடா.
இப்படி ஒரு
இருபதாயிரம் சொன்னா எங்க இருந்தாலும் திரும்பி பார்ப்பான்.
ஆனா உண்மையிலேயே சந்தியா மா சந்தியா மாப்பிள்ளையே முதுகுல ஊத்தி கத்தியா.
உண்மையிலே நீ மாதிரி இங்க வச்சிருந்தீரு, நீ மாதிரி இங்க உங்க தம்பி இங்க வச்சிருந்து வச்சிரு. சரியா? நீ மாதிரி நீ மாதிரி இங்க வைக்க நினைச்சிரு, அவரு இங்க வைக்க நஷ்டம். சரியா? இங்க வைக்க நஷ்டம்.
மாத்தி வச்சிட்டாரு. நீங்க வச்சது இங்க பின்னாடி, அவர் வச்சது மாத்தி.
அதுக்காண்டி ஏன் இப்ப அழுகுற மச்சான்? சும்மானே பேசுறான். ஏன் அதுக்காண்டி ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி போகுது?
நம்ம
மூச்சு ரெண்டே இப்படி வச்சிருந்தேன். ஆனா
மூச்சு போச்சு, உசுறு மட்டும் இருக்கு. அதை ஏட்டு விடு.
எனக்கு நீ பேசுற பேச்சுக்கு தண்ணிக்குள்ள குடிச்சு நீஞ்சு போயிரும்.
தயவு செய்து.
ரொம்ப தூரம் போட்டிருக்க உள்ளத்தை நீ எப்படியா ப்ளீஸ்ண்ணே. யாருக்கும் உண்மையா மட்டும் இருந்துடாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உண்மை சீரம்னா பாத்துக்கிறேன் மக்களே, உண்மை சீரம்னா
கரெக்டா சொல்லிட்டான்.
குட்டி டேய், செம்பர்றா குட்டி.
தம்பி, இப்பதான் நீ உண்மை ஒத்துக்கிட்ட. யாருக்கும் உண்மையா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே.
யாருக்கும் உண்மையா இருக்க மாட்டேன் இல்லை, யாருக்கும் உண்மையா இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் இல்ல இல்ல நீ இல்ல இல்ல அதேதான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் முதல்ல நம்ம வீடியோக்குள்ள வருவோம். சாப்பாடு நமக்கு எப்பவுமே வயிற்று கிடைக்கணும்.
உண்மை.
அதனால நான் யாருக்கும் எதுவும் கவலைப்பட மாட்டேன்.
தண்ணி யாரு?
பயங்கரமான சாப்பாடு மக்களே. எப்படி காலையில இருந்து சாப்பிடாம கிடந்து ஃபுல் ஒர்க்கிங் பண்ணா எப்படி இருக்கும்? சரியான பசியா இருக்குமா இல்லையா?
யாரையுமே முழுசா நம்பாதீங்க. இப்ப சொல்றேன்.
இந்த கருத்துல இருந்து தெரிஞ்சுக்கங்க, யாரையும் முழுசா நம்பிடாதீங்க. ஏன்னா நம்பி நான் ஒரு ஆள் ஏமாந்துட்டேன், மத்த ஒரு ஆள் ஏமாந்துட்டாங்க. ரொம்ப சங்கடம்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
இது நிறைய பேருக்கு அனுப்பி
சாப்பிட்டு திணறிட்டு உடம்பு பேசக்கூட முடியல.
இது நிறைய பேருக்கு அனுப்பி விட்ருங்க இந்த வீடியோவை. ஏன் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி துரோகி இருக்கக்கூடாது.
நல்ல மூஞ்சி நல்லா பாத்துருங்க. ஆனா நல்லா நல்லா பாத்துருங்க.
இந்த உலகத்திலே
எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு அப்பாவி பிராணி சொல்லுவாங்க, அந்த மாதிரி மூஞ்சியா இருக்கு. இந்த மாதிரி மூஞ்சிய கட்டுகளை கூட நீங்க நம்பிடாதீங்க.
இந்த பையலான்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா ஆனா அது விஷம்.
ரொம்ப உண்மையிலே இந்த வீடியோ பிடிச்சிருக்கா நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம கிளிக் பண்ணி அனுப்பி விடுங்க. தொடர்ச்சியா இப்படி இப்படி அழகான வீடியோவும் நல்ல நல்ல காட்சிகளையும் நம்ம வீடியோல பார்க்கலாம். அடுத்தடுத்து சூப்பரான ஒரு நல்ல சமையலை சந்திப்போம். அதிலிருந்து விடைபெறும் உங்கள் கடல் தாய் மகன். நன்றி, வணக்கம், பாய். நடுக்கடலில் இருந்து எப்படி அழகா இருக்கும். ரெண்டு அடிச்சு அழகா என்னால உட்காந்து மகிழ்ச்சியான சாப்பாடு.
எனக்கு ஒரு அழகா இருக்கு.